தாத்தா மணப்பாறையை அடுத்த மந்தினிப்பட்டி என்ற கிராமத்தில் வாழ்ந்து வருகிறார். இவர் மணப்பாறை டவுனில் ரைஸ் மில்லில் வேலை பார்த்து வருகிறார். அவருக்கு வேலை பகல் ஷிஃப்ட் மற்றும் நைட் ஷிஃப்ட் என்று மாற்றி மாற்றி அவர் வேலை செய்கிறார். அவர் தனது சைக்கிளில் வேலைக்கு போயிட்டு வருவார். ஒரு நாள் இரவு பனிரெண்டு மணி ஷிஃப்ட் முடிந்த பிறகு வீடு திரும்புவதற்கு தனது சைக்கிளினை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு செல்கிறார். அந்த நாள் நிலா வெளிச்சம் பளிரென்று அடித்து கொண்டிருந்ததால் சைக்கிளுக்கு டைனமோ லைட் ஆன் பண்ணவில்லை. தாத்தா தனது வீட்டின் தூரத்தில் பாதி கடந்து விட்டார். ஒரு முச்சந்திப்பை அடுத்த திருப்பத்தில் திரும்பும்போது அந்த இடத்தில் சுடுகாடு இருக்கிறது. அந்த சுடுகாடினை தாத்தா பார்க்கும்போது சுடுகாடில் ஏதோ வெளிச்சம் மஞ்சள் நிறத்தில் மின்னுவதாக தாத்தாவுக்கு தெரிந்தது. அதே நேரத்தில் தாத்தா சுடுகாடு திருப்பத்தில் திரும்ப ஆரம்பித்தார். மறுபக்கத்தில் புதிதாய் வேலைக்கு சேர்ந்த குடுகுடுப்பைக்காரன் சுடுகாட்டில் பூஜை செய்து கொண்டிருந்தான். அவன் புதியவர் என்பதால் பயத்துடன் பூஜை செய்ய ஆரம்பிக்கிறார். அவர் திரும்பி பார்க்கும்போது அந்த நேரத்தில் திருப்பத்தில் வெள்ளை நிறத்தில் சுடுகாட்டினை நோக்கி ஒரு உருவம் வருவதைக் கண்டு அந்த குடுகுடுப்பைக்காரன் அரண்டு போகிறார். உடனே குடுகுடுப்பைக்காரன் அந்த மஞ்ச விளக்கினை எடுத்துக்கொண்டு சுடுகாட்டினை விட்டு ஓட ஆரம்பித்தார். அப்போது அதை பார்த்த தாத்தாவும் நம்மை நோக்கி ஏதோ வெளிச்சம் வருவதை உணர்ந்து தனது சைக்கிளினை வேகமாக ஓட்ட ஆரம்பித்தார். சட்டென்று சைக்கிளின் டைனமோ லைட்டை ஆன் செய்யலாம் என்று முடிவெடுத்த தாத்தா அதை ஆன் செய்வதற்கு பதிலாக தாத்தா தனது சைக்கிளின் பூட்டை அழுத்தி விட்டார். உடனே அந்த பூட்டு அதன் ரிம்மில் உரசும்போது ஒரு பயம் கலந்த டட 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 என்ற சத்தம் வர ஆரம்பித்தது. தாத்தாவும் குடுகுடுப்பைக்காரனும் உச்சக்கட்ட பயத்தினால் தாத்தா திரும்ப குடுகுடுக்காரன் நேராக வந்து இருவரும் மோதி கீழே விழுந்தார். அரண்டு போன இருவரும் என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறினார்கள். அதன் பின் இரண்டு நபர்களும் மனிதர்கள்தான் என்று தெரிந்தவுடன் பயம் இல்லாமல் இருவரும் சிரித்து கொண்டு சென்று விட்டனர். இது ஒரு உண்மை கதை. எனது தாத்தா சிறிய வயதில் கூறியது. அப்போது எனக்கு ஏழு வயது. இந்த நிகழ்வு நடந்த வருடம் இரண்டாயிரம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இது மாதிரி கதையினை கேட்க தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.